Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Afghanistan Pakistan இடையேயான மோதலும் தாலிபான்களுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் பாகிஸ்தான் போர் நிறுத்தம் அறிவித்ததும் சர்வதேச அளவில் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையேயான போர் நிறுத்தம் தற்காலிகமாக பார்க்கப்படும் நிலையில் பாகிஸ்தான் ராணுவத்தின் பேண்டை உருவிய தாலிபான்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் இணையத்தில் காட்டுத்தீயாய் பரவி பாகிஸ்தான் காதை கிழித்திருக்கிறது. போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் தாலிபான்கள் பாகிஸ்தான் டாங்கிகளில் தொன்னூற்று மூன்றாயிரம் டூ பாயிண்ட் ஓ என்ற முழக்கத்துடன் வெற்றி ஊர்வலத்தை நடத்தியது இணையத்தை சூடாக்கியிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று வங்கதேச போரில் இந்தியாவிடம் பாகிஸ்தான் தொன்னூற்று மூன்றாயிரம் வீரர்களுடன் சரணடைந்ததை குறிப்பிட்டுள்ள தாலிபான்கள் தற்போது தொன்னூற்று மூன்றாயிரம் பேண்ட் விழா டூ பாயிண்ட் ஓ கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பாகிஸ்தானுக்கு அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் தாலிபான்கள் கொண்டாடிய தொன்னூற்று மூன்றாயிரம் என்பது எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங்காக மாறியிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு டிசம்பரில் Pakistan lieutenant general Amir Abdullah Niazi இந்தியாவின் லெப்டினன்ட் ஜெனரல் ஜக்ஜித் சிங் அரோரா முன்னிலையில் இந்தியாவிடம் சரணடையும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். அந்த புகைப்படத்துடன் தொன்னூற்று மூன்றாயிரம் என்பது இணையத்தில் தற்போது அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் பதிமூன்று நாட்கள் போர் நீடித்த நிலையில் பாகிஸ்தான் லெப்டினன்ட் ஜெனரல் தொன்னூற்று மூன்றாயிரம் வீரர்களுடன் இந்திய இராணுவத்திடம் சரணடைந்தார். இது வங்கதேசம் உருவாக வழிவகுத்தது. அப்போது எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம் இந்தியாவின் இராணுவ வலிமையை பறைசாற்றும் மிகச்சிறந்த தருணங்களில் ஒன்றை கண்முன் நிழலாட வைக்கிறது. லெப்டினன்ட் ஜெனரல் நியாசி தனது லேண்ட்யார்டு, பேட்ஜ்கள், பிஸ்டல் போன்றவற்றை ஒப்படைத்துவிட்டு சரணடையும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை ஆப்கானிஸ்தான் போரில் தெரித்து ஓடிய பாகிஸ்தானின் சூழலோடு ஒப்பிட்டு வருகின்றனர். தாலிபான்கள் பாகிஸ்தான் வீரர்களின் பேண்டை காண்பிப்பது இஸ்லாமாபாத் சரணடைந்து விட்டதன் அடையாளமாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் போர்க்காலத்தில் எல்லையில் தங்கள் இராணுவ நிலைகளை பாகிஸ்தான் கைவிட்டதால் உடைகளை வீரர்கள் விட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் சமூக ஊடகங்களில் அது அவ்வாறு எதிரொலிக்கவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் இந்தியர்களிடம் சரணடைந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் ஆப்கானிடம் சரணடைந்தனர் என்று கூறியுள்ள காபூலை சேர்ந்த சமூக ஆர்வலர், நீண்ட காலமாகிவிட்டது, ஆனால் தொன்னூற்று மூன்றாயிரம் அணிக்கு எதுவும் மாறவில்லை என்று பாகிஸ்தானை சாடியிருக்கிறார்.
மற்றொருவரோ இன்றும் இல்லாமல் இருக்கலாம், நாளை இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் ஆப்கானிஸ்தான் இந்தியாவின் தொன்னூற்று மூன்றாயிரம் என்ற சாதனையை முறியடிக்கும் என்று பதிவிட்டிருக்கிறார். ராணுவ வீரரான கன்வால் ஜீத் சிங் தில்லான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டின் புகழ்பெற்ற படத்தை பார்த்து தொன்னூற்று மூன்றாயிரம் என்பது எப்போதும் விருப்பமான எண் என்ற தலைப்பில் பகிர்ந்துள்ளார். மற்றொரு பயனரோ பாகிஸ்தான் பின்பற்றும் ஒரே பாரம்பரியம் சரணடைதல் என்று பதிவிட்டுள்ளார். இவ்வாறு பாகிஸ்தானின் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றி வரும் ஆப்கானிஸ்தானியர்களால் சமூக வலைதளங்களில் விவாதங்கள் சூடேறி வருகின்றன.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.